என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த தலைப்பு அரசுக்கு வேண்டுகோளாய் விடப்பட்ட தலைப்பு. இதன் தலைப்பு அரசே விரைவில் போதையிலை ஒழி. தலைப்பு அரசே விரைவில் போதையிலை ஒழி. குடி நடைமுறையாய் விட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது திராணியற்றவர்களின் சொல். மேலும் இது போதையிலை வரவேற்கும் செயல். குடி நடைமுறையாய் மாறிவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது திராணியற்றவர்களின் சொல். மேலும் இது போதையிலை வரவேற்கும் செயல். போதை ஒழுக்கத்திற்கு எதிரான சொல். இளைஞனை இதை எதிர்த்து நில். போதை ஒழுக்கத்திற்கு எதிரான சொல். இளைஞனை இதை எதிர்த்து நில். அரசே முதலில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்து, பிறகு நடவடிக்கை எடு போதையிலை எதிர்த்து. அரசே முதலில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்து, பிறகு நடவடிக்கை எடு போதையிலை எதிர்த்து. முடியாது என்பதை நிறுத்து, இனி கடுமையான சட்டத்தை இயற்று. முடியாது என்பதை நிறுத்து, இனி கடுமையான சட்டங்களை இயற்று. ஒழுக்கத்தை காக்காத சட்டம் எதற்கு? இதை சிந்திப்பது அரசின் பொறுப்பு. ஒழுக்கத்தை காக்காத சட்டம் எதற்கு? இதை சிந்திப்பது அரசின் பொறுப்பு. போதையை கட்டுப்படுத்தாதது அரசின் இயலாமை. காரணம் அரசின் முயலாமை. போதையை கட்டுப்படுத்தாதது அரசின் இயலாமை. காரணம் அரசின் முயலாமை. போதை ஒழிப்பு அரசால் சாத்தியம். அரசின் கடுமையான தண்டனையால் போதை ஒழியும் நிச்சயம். போதை ஒழிப்பு அரசால் சாத்தியம். அரசின் கடுமையான தண்டனையால் போதை ஒழியும் நிச்சயம். அரசுக்கு தயக்கம் கூடாது. அரசால் முடியாதது எதுவும் கிடையாது. அரசுக்கு தயக்கம் கூடாது.
அரசால் முடியாதது எதுவும் கிடையாது. போதை ஒளிந்தால்தான் பிறக்கும் நல்வழி. அரசே விரைவில் போதைகளை ஒளி. போதை ஒளிந்தால்தான் பிறக்கும் நல்வழி. அரசே விரைவில் போதைகளை ஒளி. நான் ஒரு சாமானியன் என்பதை விட நான் ஒரு கவிஞன் என்ற வகையில் இந்த கருத்துரையை அரசுக்கு வேண்டுகோளாய் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.